நீங்கள் செலுத்தி வலிமை கொண்டிருக்கிறீர்கள் ஒன்றும் இல்லாத எளிய பிள்ளைகள் எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறது எவ்வளவு வேலை அதிமுகத்திலே போய் நீங்கள் ஓட்டை போட்டு சீமானை வளரவிட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார் பிஜேபி நீங்கள் உங்கள் ஓட்டை அவருக்கு போட்டீர்கள் என்றால் உங்களிடம் காலியாகிவிடும் இப்போதே பெரியாரை பேசிவிட்டு பெரியார் மண்ணில் அவருக்கு அதிக ஓட்டு விழுந்தால் என்னாலும் அதனால் நோட்டாவுக்கு கூட போடுங்கள் மைக் சின்னத்துக்கு போட்டு விடாதீர்கள் இப்படி ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருந்ததுடா என்று பாருங்கள் தான் பெரிய கட்சியாயிருச்சே அதிகாரத்தில் இந்த சின்ன பசங்களுக்கு பயந்து நடுங்கி ஆயிரம் ஐநூறு காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன் ஒரு நல்லாட்சி தந்த ஆட்சியாளன் எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்குத்தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் நோட்டாவுக்கு போட்டாலும் போடு சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம் போட விடாதே என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றாலும் பெருமையாக நிற்பேன் உனக்கு அந்த பயம் இருக்கட்டும் இன்றில்லை என்றாவது ஒரு நாள் நான் வெல்லுவேன் வெல்லுவேன் உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன் அன்னைக்கு அன்னைக்கு நீ பாரு நான் பெரியார பத்தி பேசிட்டேங்கிற இல்ல என்னே தானே திட்டிட்டு இருக்கேன் இதே மாதிரி நின்னு பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் இதுவளவு செஞ்சிருக்கார் பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார் பெரியார் இப்படி இப்படி பேசியிருக்கார் பெரியார் இப்படி எல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார் இது ஏறி ஒரு நல்ல ஆத்தால பொண்ணுக்கு பிறந்தவங்க பேசுறான் ஒருத்தன் பேசுறான் அப்படி பேசுறான் தெருநாய் மாதிரி அங்க நின்னுகிட்டு சீமா நின்னு வந்து விடுற பெரியாரின் பெருமையை விடுறது என்னவோ மாடல் திராவிட மாடல் திருட்டு மாடல் என்ன மாடலா சந்துக்கு சந்து திருட்டு கோழி பிடிச்ச மாதிரி இருட்டுக்குள்ள நின்னு காசை கொடுத்து ஓட்ட வாங்குற கூட்டத்துக்கு என்னடா திராவிட மாடல் வண்டி கிடக்கு திராவிட மாடல் எத்தனை நாளைக்கு இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வ எத்தனை நாளைக்கு இப்ப வந்து நீ அவனுக்கு போடாத மைக்கு போடாத நோட்டாவுக்கு போடு நாலு தேர்தலில் சொல்லிட்டு இருப்பியா இந்த கூட்டத்துல எவனாவது ஒரு நடக்க இருக்கிற தனிச்சு தனிச்சு தொகுதியிலேயும் போட்டிடுவேன் நூத்தி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் நூத்தி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் குயவர் வன்னார் முடித்திருத்த நாவிதர் குறவர் போயர் ஒட்டர் சாலியர் இந்த தமிழ் சமூகத்தில் ஆதி தமிழ் குடிகள்

சொல்லா முடியை திருத்துகிற மருத்துவர்கள மக்கள் ஆதி தமிழ் மக்கள் ஒருத்தன் சபையில் ஏறியிருக்கா உன் தாய்க்குடி தமிழ் குடி குறவர் குடியில் ஒருவன் ஏறியிருக்கா என்ன எதுக்கு அரசியல் எதுக்கு அரசியல் அடிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்து வீழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்த அரசியல் தாழ பாலை தற்காத்து நிற்பதை தர்மம் நம்ம பாட்டன் வைகுந்தர் அதான் தர்மம் உலகத்துல உயர்ந்த மனிதன் கீழே வீழ்ந்து கிடப்பவனை தூக்கி விடுவதற்கே அவன் குனி காரணம் அவன்தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் விழுந்தவனை சேர்த்து சேர்த்து மிதிச்சு கொள்வான் ஒழிய தூக்கி விட்டுருக்கான விட்டுருக்கானா படிக்கிறீல்ல போய் உட்கார்ந்து பாரு இவன் எவனையாவது மேலே இருக்கான ஆதி குடிகளடா ஆதியில பறவையரும் குயவருங்கிற வேளாளரும் வந்தாரும்தானா நம்ம கோயிலுக்குள்ள இருந்து மந்தனம் சொல்லிக்கிட்டு இருந்தான் அவன் வெங்கடா இருக்கான் எங்க இருக்கான் யாரா அவங்களா சபையில இருக்கிறவங்கள யாரா அமைச்சராக இருக்கிறோம்னா யார் அரசியல் எதுக்கு செய்த எதுக்கு செய்த இழந்த உரிமையை மிக்க காக்கத்தான் அரசியல் உலகங்கள் அப்படிதான் பண்ணிருக்கான் நீ அப்படியா பண்ற இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தில் வளத்தை பறி கொடுக்க செய்ய இத்தனை மாநிலர்களா எந்த மாநிலத்தில மலை மணலாக்கப்படும் லாரிகள் பார உந்துகளின் உரிமை சங்கத்தினுடைய உரிமையாளர்களின் சங்கத்தினுடைய தலைவன் யுவராஜ் பேட்டி கொடுத்தத பாரு பாலிமர தொலைக்காட்சியில் இருக்கிற பாரு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் அவரே தோராயமா தான் சொல்றாரு கிருஷ்ணகிரி தருமபுரியிலிருந்து உன் மலைகள் கர்நாடக வெட்டி எடுத்துட்டு மணலாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் நாளைக்கு முப்பது லட்சம் டன் பத்து இல்லை என்றால் நிலம் பாலைகனமாயிரும் மழை இல்லை என்றால் மழை இல்லை ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மலையின் வளத்தை பொறுத்தது மழையின் வளம் மலை வளத்தை பொறுத்தது மழை இல்லைன்னா மழை வருவாய் உன் வளத்தை வெட்டி எடுத்துட்டு போறான் ஒரு சொட்டு தண்ணீர் காவரில உனக்கு இல்லங்கிறான்டா உனக்கு வெக்கம் மானம் சூடு எது இல்ல உனக்கு தண்ணி தர முடியாதுங்கிற காங்கிரஸ் சொல்றதாடா என் குட்டி மிச்ச தேர்தலுக்கு நீ சொல்றீங்க இல்லையா மான ரோசமா இருக்கா இல்லையா ஒரு அர்த்தத்தை பரிசோதனை பண்ண போய் பாரு தன்மானத்துக்காக உயர் விட்டாயிடாங் உன் பாட்டை யாருடா தீர்னு சின்ன மல்ல அவன் நடந்தமல்ல இங்க நடக்கிற அவன் சுவாச்ச காற்று வெள்ளாரீரா நூறு விழுக்காட்டு வரியில் விழுக்காட்டை எனக்கு கட்டு விழுக்காட்டை நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க நிர்வாகம் பண்ண வச்சுக்க நீ நினைக்கிற

கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயிர கூடாது அவன் ரத்தம் உடம்புல ஓடுதா இல்லையா அவன் வாரிசான நீ நானும் இப்ப ஏன்னா அதுல இல்ல நம்ம உனக்கு தன்மானம் இல்ல போட்டா போடு போலா போ நீ சூரிய போடு கருணாநிதி வீட்டுல பழிச்சு வளர்ச்சிருக்கும்டா நம்ம வாழ்க்கை இருட்டாயிரம்டா பாத்துக்க பாத்துக்க இப்பவும் உனக்காக கத்துறேன் பாரு எதுல கத்துறேன் இந்த மைக்கல தான் என் தங்கச்சி கத்துவா இந்த மைக்கல தான் மறக்காம போட்டு விடு மைக்கல விடு போட்டு விடு போட்டு விடு என் பங்காளி சொல்ற மாதிரி போட்டாச்சு போட்டாச்சு எது கைதான போட்டாச்சு இலை போட்டாச்சு தாமரை போட்டாச்சு சூரியன் ரொம்ப நல்லா போட்டாச்சு பழசாவது வச்சிருக்கியடா பழைய துணியை எரிச்சிடற பழைய அண்டாவே கொண்டு எங்கேயாவது போட்டுற பழச இது அதர பழசுறா அந்த சூரியன் அதரப்பழ அட்டை பழசுறா

சொல்லு சொல்லு என்ன என்ன கெட்டு பேரும் சொல்லு ஓட்டுக்கு காசு கொடுக்க வரும்போது ஒரு தடவை எதுக்கு இந்த திருட்டு பை தானே உனக்கு காசு கொடுக்குறான் நல்லவன் எதுக்கு காசு கொடுக்கும் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசுறிய அறிவு இருக்கா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்தில் தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதையே ஊண்டப்படுது ஒரு முதலாளி ஒரு முதலாளி நூறு கோடி ஐம்பது கோடி முதலீடு செய்வது மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா இதான கேள்வி இதான கேள்வி எந்த முதலாளி நூறு கோடி இருநூறு கோடி முன்னூறு கோடி நானூறு கோடி முதலீடு செய்து மக்கள் சேவை செய்ய வருவான் அவனோட காமராஜா காந்தியா கக்கனா யார் இல்ல சீவானந்தமா இல்ல தெய்வத்தர் மகன் முத்திராமலிங்க தவிர நாங்க வராமலே ஜெய்பம் மிதப்புல திமிர்ல இருக்கிற அந்த ஆணவத்தை ஒழிக்கணும்னு ஒரு தடவை அது மைக்கல போடு போடு என் தாத்தன் தெய்வத்திருமகன் முத்திராமலிங்க தேவர் ராமநாதபுரத்துல பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும்போது வெள்ளக்காரன் வாய்ப்பு போட்டு முடியாது பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சான் ஏன் அவன் விடுதலை போராட்ட வீரன் அவன் குற்றப்பரம்பரை சட்டத்துல கைரையிடான்னு வச்சிருந்த கொட்டின் சட்டத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளர் போட்டா மக்கள் அவர் பேச செய்தி இருந்தது பேச விடலை வெள்ளக்காரன் இவங்க ஏன் வரல பேச செய்தியே இல்ல வந்தா என்ன பண்ண முடியும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த வந்துச்சா ஒரு அம்மா அதை என் புருஷன் எடுத்துட்டு வந்து டாஸ்மார்க்ல குடிச்சு கொடுத்தாரே அது திருப்பி உங்ககிட்ட வந்துருச்சா இதை தவிர வேற என்ன இருக்கு வேற என்ன இருக்கு புரட்சி பெண்ணுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்தமே வந்துருச்சா தமிழ் மகனுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்தமே வந்துருச்சா பேர் எப்படி வைக்கிறாங்க பத்தியில மகளிருக்கு கலைஞர் உதவி தொகை என்ன அவங்க அப்பா சொத்து கலைஞர் கை காசு எடுத்து கொடுத்துட்டாரா புரட்சி பெண் கையேந்திட்டாலே வறட்சி பெண்றா அவ எப்படா புரட்சி பெண் தமிழ் மகன் ஏண்டா திராவிடன் திராவிட மாடல் ஏண்டா திராவிட மகன் நீ சரியான நான் மக்கள் அந்த திராவிட மகன் தான் சொல்லு கையேந்த வைக்கிறதுக்கு மட்டும் ஏன்டா தமிழ் மகன்னு சொல்ற பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தமிழ் மகனா நீ அதையும் சொல்ல திராவிட மகன் சொல்லு திராவிட மகன் ஆயிரம் ஆயிரம் அப்புறம் ஒரு நாள் சரியா எண்ணிவை இன்னொரு இன்னொரு இந்த ரெண்டு ஆண்டு இருக்கு பழைய இயம்பு தலைக்கு பேர் உன் திராவிட மாடல் வண்டியை நீ உருட்டிக்கிட்டு இயம்பு தலைக்கு பேர் நீ கத்தலை இதே தெருவில் பாத்துக்கிட்டே இருக்கு இன உணர்வு மான உணர்வும் கொண்ட மக்கள் உழைத்து வாழ்வதையே உயர்வாக கருதுகிற என் மக்கள் ஒரே ஒரு ஓட்டு மைக்கு போட்டு உன் மானத்தை நினைநாட்டு நன்றி வணக்கம்